எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து e cerificate itk இப்போ வந்து டவுன்லோட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ வந்து யாரை டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ டவுன்லோட் பண்ணுறதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து சைன் இல்லாமல் வந்திருக்கு. ஸோ எனக்கும் நான் டவுன்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சைன் இல்லை தான். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து வாலண்டியர்ஸை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு எதுவுமே பாதிக்காது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த சைன் இல்லாதது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எதுக்காக நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது எல்லாமே வந்து இப்போ ஆன்லைன் ப்ராசஸில் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம நிறைய வந்து இபி பில் அந்த மாதிரி நம்ம பே பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆஃபீஸருடைய சைன் இருக்காது. அதுக்காக நம்ம வந்து பில் பே பண்ணலன்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஸோ இது வந்து கம்ப்யூட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட் ஆகிறதுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த சைன் வந்து மிஸ் ஆகிருக்கலாம். ஸோ இது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஒரு வேளை சைன் பண்ணவங்க மட்டும்தான் வந்து குவாலிஃபைடு, சைன் பண்ணாதவங்களாம் நாங்கள் கிளாஸ் எடுக்கலை அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. சைன் வந்து இம்பார்ட்டண்ட் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம கையில் வாங்கும்போது இப்போ சர்டிஃபிகேட் பார்த்திங்கன்னா சைன் வந்து இம்பார்ட்டண்ட் தான். இப்போ வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதால சைன் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட் கிடையாது. சைன் இருந்தால் ஓகே, சைன் இல்லைனாலும் ஓகே தான். இதால் ஒன்றும் எந்த பெரிய பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. So thank you friends, thank you for வாட்சிங்.